எட்டாவது முகாமாக கோவை கூடலூர் நகராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் சிறப்பாக நடைபெற்றது. கோவை கூடலூர் நகராட்சி பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் எட்டாவது முகாமாக இன்று கூடலூர் நகராட்சி தலைவர் ஆ. அறிவரசு அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமானது கூடலூர் நகராட்சிக்குட்பட்ட புதுப்புதூர் கிழக்கு பகுதி மைதானத்தில் நடைபெற்றது. மேலும் 19, 20, 23 வார்டுகளில் உள்ள பொதுமக்களுக்கு இம்முகாம் துவங்கியது. சுமார் 13 துறைகளிலிருந்து பொதுமக்களிடம் பல்வேறு மனுக்கள் பெறப்பட்டது. ஒரு சில மனுக்களுக்கு உடனடி தீர்வும் வழங்கப்பட்டது. பொதுமக்கள் எளிதாக தெரிந்து கொள்ள அந்தந்த துறைக்கு என தனித்தனி அரங்கம் அமைத்தது மக்களை வெகுவாக கவர்ந்தது. அதேபோல் அனைத்து மக்களுக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. பொதுமக்களை கருத்தில் கொண்டு கூடலூர் நகராட்சி தலைவர் பல்வேறு திட்டங்களை வழங்கி வருவதை அப்பகுதி மக்கள் அவரை வெகுவாக பாராட்டி வருவது குறிப்பிடத்தக்கது. இதில் துணைத் தலைவர் ரதி ராஜேந்திரன், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக மாவட்ட வருவாய் அதிகாரி பழனிக்குமார், வட்டாட்சியர்கள் விஜயரங்க பாண்டியன் மற்றும் முருகராஜ், சிறு குறு நடுத்தர தொழில்துறை அலுவலர் சாந்தஷீலா, வருவாய் ஆய்வாளர் ஜெயவேல், காரமடை ரங்கநாதர் கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர் குணசேகரன், நகரமன்ற உறுப்பினர்கள் கவிதா ராணி, ரேகா, செந்தில்குமார் மற்றும் RV நகர் ரமேஷ், விஜயகுமார், ராமமூர்த்தி, ராஜேந்திரன், பெருந்தினர் வேலாயுதம், நகராட்சி நிர்வாக மண்டல இயக்குனர் ராஜாராம், ஆணையாளர் மதிமதி மற்றும் அரசு துறை அலுவலர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் வழக்கறிஞர் பிரபு நன்றி உரையாற்றினார்.
இந்திய திருநாட்டிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு உன்னத திட்டம். கோட்டையிலே ஆட்சி பொறுப்பிலே இருப்பவர்கள் ஏதோ அமைச்சர்களையும் அரசு துறை சார்ந்த அதிகாரிகளையும் வைத்து ஆலோசனைகளை மட்டும் செய்து கொண்டு ஆங்காங்கே ஒவ்வொரு மாவட்டத்திலும் பல்வேறு நலத்திட்டங்களை துவக்கி வைத்தும் ஆட்சிகளை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கடைக்கோடியிலே விளிம்பு நிலையிலே கரத்தால் உயர்த்தி பிடிக்க வேண்டிய ஆதரவற்ற சூழ்நிலை இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் கணக்கிலே எடுத்து எல்லோரும் ஓர்குலம், எல்லோரும் ஓர் நிலை, எல்லோரும் இந்நாட்டின் மன்னர்கள் என்ற சமத்துவத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணல் அம்பேத்கராக, தந்தை பெரியாராக, பேரறிஞர் அண்ணாவாக, டாக்டர் கலைஞராக, ஒட்டுமொத்த தலைவர்களின் உருவமாக இருக்கக்கூடிய தமிழகத்துடைய முதலமைச்சருடைய இந்த திட்டம் 10,000க்கும் மேற்பட்ட முகாம்களை தமிழ்நாட்டிலே நடத்தி கொண்டிருப்பது மட்டுமல்ல, ஒவ்வொரு பகுதி வாரியாக பிரித்து கூடலூர் நகராட்சியை எடுத்துக்கொண்டு சொன்னால் 11 முகாம்கள், இது எட்டாவது முகாம். எட்டாவது முகாமுக்கு கூடலூர் நகராட்சியினுடைய 19வது வார்டு, 20வது வார்டு, 23வது வார்டு என்று ஒரு நேர்கோட்டிலே இருக்கக்கூடிய இந்த மூன்று வார்டுகளையும் ஒருங்கிணைத்து முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டம் அனைவருக்கும் கொண்டு சேரத்தான் நமக்கு சொல்லியிருக்கிறாரே ஒழிய ஏதோ தனிப்பட்ட நகர்மன்ற தலைவரோ மற்றவர்களோ இந்த நிகழ்ச்சியை விட்டு ஆதாயம் தேடுவதற்கோ அல்லது அரசியல் செய்வதற்கோ நாங்கள் பழக்கப்பட்டவர்கள் இல்லை. இதை குறிப்பிட காரணம், இங்கே வருகின்ற நம்முடைய சிவில் சப்ளைஸ் உடைய பொறுப்பாளராக வந்திருக்கக்கூடிய பழனிக்குமார் அவர் கூட கூடலூர் நிகழ்ச்சியை இங்கே பாராட்டி குறிப்பிட்டார்கள். அவருக்கு முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.